வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமேனு பாடினார்.
வாழ்த்துதுமே.
இருக்குல்ல, சொல்லணுமில்ல, தமிழ்ல இருந்தாண்டா எல்லா மொழியும் வந்திருக்குன்னு அப்படின்னு சொல்லலையே. நம்ம கண்ணதுக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்கும். ஆனாலும் பாருங்க, இப்படி இந்த உலகம் போகிற போக்கு. ஏன் ஆண்டவன் படைப்பில் ஆறறிவு எல்லாருக்கும் இல்லை தெரியுமா?
ஏன்?
இருக்கு ஆறறிவு, பயன்படுத்துறதுல சில பேருக்கு அஞ்சறிவு, சில பேருக்கு நாலு அறிவு.
ஓ!
மாவு மாக்களும் ஐயறிவினவை என்பது தொல்காப்பியம். கம்பரே பாடுறாரு, மக்கள் விலங்கு ஒண்ணுன்னு.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்.
அறிவு குறையுதுன்னு அர்த்தம்.
குறையுதோ?
உதாரணமாக சொல்லவா, சில வீட்டுகளில் போய் தாய்மார்களை கேட்டு பாருங்க, ஆத்தா உங்கள் வீட்டுக்காரருங்க அதான் தான் திரியும், அப்புறம் வரும் திரியும் வரும்னா ஆட மாடன் ஆயிடுச்சா?
அது அது ஆமா.
நல்ல அறிவில் சிறந்த பெரியோர்கள் காதுகளை தீட்டி கொண்டு உட்கார்ந்துருக்கிறீங்களே, இந்த காது படைச்சு இந்த மாதிரி விஷயங்களை கேட்கறதுக்கு. அப்படி பாருங்க, என்ன அர்த்தம்? ஆடு மாடு அட்டை அரணை பாம்பு பல்லி ஒட்டகம் ஓனை அத்தனை இப்படி இந்த வடிவத்தில் வளர வைத்தான் இறைவன். மனிதன் ஒருவனைத்தான் மேல் நோக்கி வளர வைத்தான். அதனால தான் இந்த உயரத்துக்கு உயர்தினின்னு தமிழ் மொழி நமக்கு வச்சது. உயர்வுன்னு சொன்னா எதிர்ப்பதன் தாழ்வுன்னு சொல்லியிருக்கணும், சொல்லலை.
ம்.
ஏன்?